வணக்கங்க, மேட்டூர்லேருந்து. இது சேலம் மாவட்டம். இது வாழைக்கு வந்து செவ்வாழைக்கு வந்து இதுவும் சருகுகள் விழுந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்க. இதுக்கு கரெக்டாக ஏழு ஆறு மாதம் வரப்போ நல்லா சருகு விழுந்து மரமே எதுவுமே ஆகாத மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ வந்து ரெண்டு தடவை இன்ஜெக்ஷன் பண்ணி கொடுத்தேங்க. அது கூட இதை ட்ரிப்ளையும் கொடுத்தேங்க, கீழே மண்ணுக்கு கொடுக்குற மாரி. அது கொடுத்ததுக்கப்புறம் அதனோட நோய் தாக்கம் குறைஞ்சி க தார் ஈனி ஈனியிருந்தால் எல்லாம் வெளியே வந்ததெல்லாம் க சருகு கட்டிட்டாங்க. க வெளியே வெயில் படக்கூடாதுங்கிறதுக்காக க கட்டிட்டாங்க. இந்த வெயில் பட ஏன் கட்டுறாங்கன்னா, காய் பச்சை நேரம் வந்தால் ரேட்டு குறையுங்க. அதனால் வெயில் படுறப்ப வெயில் கலர் மாறும். அதை குறையிறதுக்கோசரம் நம்ம சருகு கட்டுவாங்க. இது இப்போ பூ வந்து கீழே வளைஞ்சு வந்துட்டு இருக்குதுங்க. கீழே பாருங்க, எவ்வளோ அழகாக கீழே வளைஞ்சு வந்துருக்குது. இதுவும் நல்லா அழகாக கீழே இறங்கி வந்துருக்குதுங்க. மரத்துக்கும் பூவுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி பாருங்கள், எவ்வளோ அழகாக கீழே இருக்குது. மரம் சிறு மரம் தான் இருந்தாலும் அதனோட தரம் பாருங்க, அழகாக வந்துருக்குதுங்க. இன்ஜெக்ஷன் ப்ளஸ் ட்ரிப் இரிகேஷன் ரெண்டும் கண்டினியூஸாக கொடுக்குறப்ப நல்லா இருந்துச்சுங்க. நல்லா குவாலிட்டியாக வந்திருக்குங்க.